Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 6, சரிங்களா? யூனிட் 6ல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு அதிகாரமாக பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம எத்தனை அதிகாரம் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 அதிகாரம் வந்து பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க இந்த 15 அதிகாரம் பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம எத்தனாவது அதிகாரம் பார்க்க போகிறோம்னா 16வது அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியாரை துணைக்கோடல், சரிங்களா? பெரியவங்கள நம்ம கண்டிப்பாக மதிச்சு நிற்கணும், அவங்களோட துணை வந்து நம்ம கண்டிப்பாக இருக்கணும். அதில் தான் இதை வந்து சொல்லியிருப்பாங்க. பெரியாரை துணைக்கோடல் என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு திருக்குறளுக்கு கீழேயும் என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம திருக்குறளுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல், சரிங்களா? அறநெறியில போகிறவங்க, சரிங்களா, அறிவில் தெளிவானவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதிர்ச்சி அடைந்தவங்க, சரிங்களா? முதியோருங்க, சரிங்களா? அவங்களோட நட்பை கண்டிப்பாக நம்ம ஆராய்ந்தறிந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொற்பொருள் பாருங்க. மூத்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதிர்ந்த, கேண்மைனா என்ன நட்பு, தேர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து. இலக்கண குறிப்பு பாருங்க. அறனறிந்து, அறனறிந்து எப்படி பிரிக்கிறாங்க? அறத்தை கூட்டல் அறிந்து. திறனறிந்து எப்படி பிரிக்கிறாங்க? திறனை கூட்டல் அறிந்து, சரிங்களா? இரண்டாம் வேற்றுமை தொகைகள் சொல்றாங்க. அப்ப வேற்றுமை உருபுகள் என்னது? I all கு இன்னது கண், சரிங்களா? அப்ப நமக்கு இங்க பிரிக்கும் போது என்ன வந்திருக்கு? அறத்தைன்னு சொல்லிட்டு ஐன்ற உருபு வந்து வந்திருக்கா? அப்ப வேற்றுமை உறுப்புகள் நமக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? வேற்றுமை உறுப்புகள் மொத்தம் எத்தனை இருக்கு? 8 இருக்கு. 8ல ஃபர்ஸ்ட்டுக்கும் கடைசி வேற்றுமைக்கும் உறுப்புகள் இருக்காது, மற்றதுக்கு எல்லாமே இருக்கும். வேற்றுமை உறுப்புகள் I all கு இன்னது கண் சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க. இதில் ரெண்டாவது வேற்றுமை உறுப்பு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ. இதை பிரிக்கும் போது அறநறி இந்த பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஐ வந்து வருது. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்த இலக்கண குறிப்பு பாருங்க. தேர்ந்து கொழல், சரிங்களா? தேர்ந்து, சரிங்களா? இப்போ அதை உச்சரிக்கும் போது உங்களுக்கு என்ன சவுண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ந்துன்னு சொல்லிட்டு ஊ சவுண்ட் வருது. அதனால நம்ம என்ன சொல்லலாம்? வினை எச்சம், சரிங்களா? அடுத்தது கொழல், சரிங்களா? கொழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று. கொழல்னாலும் என்ன சொல்றாங்க? அல்லுன்ற சவுண்ட் வருது, அதனால அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, சரிங்களா? கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க இந்த திருக்குறள்ல. திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர்கள் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார், சரிங்களா? கண்டிப்பா ஒருத்தவங்களோட நல்ல நட்பு யாரை வந்து நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு முதிர்ச்சியுடையோர், சரிங்களா? அறிவுல முதிர்ச்சியுடையோர் நட்பை கண்டிப்பா நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கேள்வியில சொல்றாங்க, சரிங்களா? அடுத்த திருக்குறள் பாருங்க. உற்று நோய் நீக்கி உறவாமை முற்கார்க்கும் பெற்றியார பேணிக்கொழல், சரிங்களா? தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி, உங்களுக்கு ஏதாவது துன்பம் வருது அப்படின்னா அதை வந்து நீக்கி இனிமேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையவரை போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். இப்போ உன் ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்னா உனக்கு ஏதாவது கஷ்டம் வருது அப்படின்னா அந்த கஷ்டம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு அந்த கஷ்டத்துல இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களோட நட்பை நீங்கள் கண்டிப்பாக வந்து பிடிச்சி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? நோய் அப்படின்னா துன்பம், உறவாமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்பம் வராமல், பெற்றையார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமையுடையார். சரிங்களா? அடுத்தது இலக்கண குறிப்பை பாருங்கள். உற்று நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்ற நோய். ஓகேங்களா? உற்ற நோய், ஆ சவுண்ட் வருதா உச்சரிக்கும் போது? அப்போ ஆ சவுண்ட் வர்றதுனால அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயரச்சம். அடுத்தது உறவாமை. சரிங்களா? இதில் ஆ வந்திருக்கு. சரிங்களா? இதில் ஆ வந்திருக்கு. ஆ வந்தால் செயலிசை அளபடை. இ ஊ வந்தால் என்ன அளபடைன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது பெற்றியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அரு சவுண்டில் முடிஞ்சிருக்கு, பெற்றையார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அரு சவுண்டில் முடிஞ்சிச்சுன்னா வினையால் நனையும் பெயர், வினையால் நனையும் பெயர். ஓகேவா? அடுத்த திருக்குறள் பாருங்க. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல். சரிங்களா? அறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டி அரிய பேர்கள் எல்லாம் அரிய பேராகும். சரிங்களா? ஒருத்தவங்க அறிய வேண்டிய பேர்களெல்லாம் சிறந்த பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியோரை போற்றி நம்ம வந்து உறவாக வந்து வச்சுக்கணும், அதுதான் பேர்கள்ல எல்லாம் சிறந்த பேர், அரிய பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேணினா என்ன? போற்றி. தமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறவினர். குழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். குழல்னா என்ன? தொழிற்பெயர். அடுத்து இங்கே தான் சொல்லியிருக்காங்க, அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல், கிடைத்தற்குரிய பெருகுழல் எல்லாம் பெருமை பேறு பெரியாரை போற்றி துணையாக்கி கொள்ளுதல் எழுதும். ஓகேங்களா? பெருமைனா என்ன? பெரியாரை போற்றி நம்மளோட துணையை வந்து ஆக்கிக்கணும். சரிங்களா? இப்போ கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? அரியவற்றுள் எல்லாம் அரிதே அப்படின்னா பேணி தமரா குழல், திருக்குறளை ஃபினிஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன வரும்? பெரியாரை பேணி தமரா குழல்னு வருமா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? திருக்குறளையும் படிக்கணும். திருக்குறள் ஃபுல்லாக படிக்கணும், மீனிங் தெரிஞ்சிருக்கணும், திருக்குறள் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பாருங்க, 3 கேள்வி வந்து இதில் கேட்டிருப்பாங்க இந்த திருக்குறளையே, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிடைத்தற்குரிய பேறுகள் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் எதை சொல்றாரு? பெரியவங்களை துணைக்கோடல் தான். அப்போ இந்த திருக்குறள் என்ன அதிகாரத்தில் இருக்குன்னு தான் கேள்வியும் வந்து கேட்குறாங்க. இப்போ கிடைத்தற்குரிய பேர்கள் எல்லாம் பெருமை பேறு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியாரோட துணைக்கடல்கள் தான். பெரியோரை வந்து நம்ம மதிச்சு நடக்கணும், அவங்களோட நட்பு கொள்ளணும், அவங்க கூட இது பண்ணணும், அதை தான் இதில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பெரியாரை பேணி தமரா குழல், இதில் தமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றோம்? துணை. தமர்னா என்ன அப்படின்னு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை. தமர்னா என்ன? துணை. துணை இல்லைன்னா உறவினர். இங்கே பார்த்தீங்களா, தமர் இல்லைன்னா துணை இல்லைன்னா உறவினர். சரிங்களா? அப்போ நம்ம எப்படி சொல் பொருள் கேட்டாங்க, என்ன அதிகாரத்தில் வருதுன்னு கேட்டாங்க, அதோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, திருக்குறளை ஃபினிஷ் பண்ணுற மாதிரி கேட்டாங்க. சரிங்களா? அடுத்தது தம்மீர் பெரியார் தமரா ஒழுகல் வன்மையுள் எல்லாம் தலை. சரிங்களா? தம்மை காட்டிலும் நம்மளை விட பெரியவங்க எப்படி அறிவில் வந்து சிறந்தவங்களா இருக்காங்க. சரிங்களா?
அப்படி அறிவில் சிறந்தவங்களா இருக்காங்க இல்லையா, உறவினராக ஏற்று அவங்கள வந்து நம்ம உறவினராக ஏற்று நடத்துறது தான் வலிமையிலேயே சிறந்த வலிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வன்மைனா என்ன நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம், வலிமை. ஒழுகுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள ஏற்று நடத்துக்கிறது. தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் சிறந்த பண்பு, சரிங்களா அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ தலை அப்படின்னா சிறப்பு. அடுத்தது தள்ள முடிஞ்சிருக்கு, அப்போ இது வந்து தொழில் பெயர் இலக்கண குறிப்பு. வன்மை மை முடிஞ்சிருக்கு, அப்போ பிரிக்கும் போது மை வந்துச்சு, வன்மை டைரெக்டாகவே வந்துச்சு, அப்போ பண்பு பெயர் சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, தம்மீர் பெரியவர் தமரா ஒழுகல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்மையுள் வன்மை எல்லாம் தலை, சரிங்களா? அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, அப்படியே இந்த திருக்குறளை ஆன்சராக கேட்டாங்க. தம்மீர் பெரியார் தமரா ஒழுகல். அப்போ கீழே இருக்க லைனை கொடுத்துட்டாங்க. அப்போ கீழே இருக்க லைன் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன எப்படி தெரியணும்? அப்போ அந்த திருக்குறள் படித்தா மட்டும்தான் கீழே இருக்க லைன் என்னன்னு சொல்லி நம்மளால் போட முடியும். ஓகேங்களா? ஓகே, அடுத்த திருக்குறள் பாருங்க. சூழ்வார்கண் ஆக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல், சரிங்களா? என்ன சொல்றாங்கன்னா, தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடந்ததால் மண்ணும் அத்தகையவராகவே ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும், சரிங்களா? சாரி, மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ள வேண்டும், சரிங்களா? கரெக்டான வழியில வந்து போறாங்களா அறிஞர்கள், ஓகேங்களா? அவங்கள தான் உலகம் வந்து என்னது கண்களாக வந்து போற்றுது. அதே மாதிரி தான் மன்னனும் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள நட்பாக்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருக்குறள்ல யாரெல்லாம் நட்பாக்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சூழ்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னன் வந்து அறிஞர்களை நட்பாக்கி கொள்ளணுன்றாங்க. சூழ்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுடையார், சூழ்ந்து கொள்ளல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்பாக்கி கொள்ளல். சூழ்வார் அப்போ அரிச ஒன்றில் முடிஞ்சா நான் என்ன சொன்னேன், வினையால் நனையும் பெயர் சொன்னா போட்டிருக்காங்களா, சூழ்வார், சரிங்களா? அடுத்தது தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றா செய்ய கிடந்தில், ஓகேங்களா? அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதென்றும் இல்லை, சரிங்களா? அறிவில் தான் சிறந்தவங்க யாரு? பெரியோர், சரிங்களா? அவங்கள சார்ந்து நடக்கிற வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்றாங்க. ஓகேவா? அப்போ தக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகுதியுடைய பெரியோர், செற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பகைவரை வந்து சொல்லுவோம், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இதில் தக்கார் செற்றார் அப்படின்னு சொல்லிட்டு அரிசவுண்டில் முடிஞ்சிருக்கா? அப்போ அரிசவுண்டில் முடிஞ்சாலும் நான் என்ன சொன்னேன், வினையால் நனையும் பெயர்கள். பெயரெச்சம், வினையெச்சம், பண்பு தொகை, பண்பு பெயர். இது அப்படியே பண்பு பெயர்னா மை வெளிப்படையாக வந்திருக்கும், பண்பு தொகை அப்படின்னா மை வந்து மறைஞ்சு வந்திருக்கும், நம்ம பிரிக்கும் போது கண்டுபிடிச்சிக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி இதுதான் அடிக்கடி கேட்பாங்க. இது வந்து இதையே நீங்கள் ரிப்பீட்டடாக படிச்சுக்கிட்டாலே போதும். இந்த திருக்குறளையும் பாருங்க, அதான் கேட்டிருக்காங்க. இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரோ கொடுக்கும் துணை தகைமையவர், சரிங்களா? தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு. ஏதாவது கெட்டது நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பெரியவங்க அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு துணையாக நின்று அதை வந்து சால்வ் பண்ணி வைப்பாங்க. அத்தகைய வலிமையுடையவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்க. அதுதான் இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. இடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடிந்துரைக்கும், தகைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்மை, சரிங்களா? அடுத்தது பாருங்க, இலக்கண குறிப்பு. துணையார் ஆழ்வார் அரசவுண்டில் முடிஞ்சிருக்கு. அரசவுண்டில் முடிஞ்சால் நான் என்ன சொன்னேன், வினையால் நனையும் பெயர்கள். இதெல்லாம் நம்ம மறக்கவே கூடாது. அடுத்தது இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லாமும் கெடும், சரிங்களா?
இப்போ குற்றம் கன்ற இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லை எனினும் தானே கெட்டறிவான். சரிங்களா? ஒரு மன்னனுக்கு பகைவன் இருக்கான் அப்படின்னா ஒரு மன்னனுக்கு பகைவன் இல்லை. சரிங்களா? அவங்க மேலே குற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, இதை நீ திருத்திக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீயே வந்து கெட்டு அழிஞ்சு போயிடுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இடிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடிந்து அறிவுரை கூறும் பெரியார். ஏமாறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாவல் இல்லாத. சரிங்களா? என்ன இடிப்பாரே இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லாமும் கெடும். சரிங்களா? உன் மீது ஒரு குற்றம் இருக்குது, இதை வந்து திருத்திக்கோ அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொன்னாங்க அப்படின்னா அந்த ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீயே அழிஞ்சு கெட்டு போயிடுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த திருக்குறளில். ஓகேவா? அடுத்தது முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை மதலையெல்லாம் சார்பிலா கிள்ளை நிலை. சரிங்களா? முதலீடு இல்லை, ஒரு வணிகர் முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முதலீடு இல்லை அப்படின்னா அதில் அவங்களுக்கு வருமானமும் வந்து இருக்காது. அது போல தான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு கண்டிப்பாக ஒரு பெரியவங்க வந்து வேணும். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அதுவும் வந்து நிலையாக இருக்காது, நம்மளால யாரையும் காப்பாற்ற முடியாதுன்றாங்க. அப்போ மதலைனா என்ன? துணை. சரிங்களா? இல்லை அப்படின்றது குறிப்பு வினைமுற்று. ஓகேங்களா? இதில் என்ன அணி வந்திருக்கு? இதில் என்ன சொல்கிறாங்கன்னா எடுத்துக்காட்டு உவமையணி வந்து வந்திருக்கு. சரிங்களா? அப்போ எடுத்துக்காட்டு உவமையணி அப்படின்னா எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. எதை எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க? வணிகர் வணிகம் செஞ்சால் தான் முதலீடு இருக்கும். சரிங்களா? அப்போ தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோரை துணைவில்லாதருக்கு நிலைத்த தன்மை இல்லை. சரிங்களா? அதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு மன்னனையும் அதுக்கப்புறம் பெரியவங்களையும் எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. அதனால இதில் எடுத்துக்காட்டு உவமையணி வந்து வந்திருக்கு. அடுத்தது பல்லார் பகை கொள்ளீர் பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்க்கை விடல். சரிங்களா? இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அந்த ஒரு நல்லவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நம்ம கைவிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பல பேர்த்த வந்து பகைச்சு கொள்வதற்கான நிறைய தீமைகளை வந்து நமக்கு தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம வேணாம்னு சொல்லிட்டு உதறி விட்டோம் அப்படின்னா கடைசியில் நமக்கே அது வந்து நிறைய தீமைகளை வந்து தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்தடுத்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மடங்கு. பத்தடுத்த என்ன? 10 மடங்கு. ஓகே காய்ஸ், இன்னைக்கான திருக்குறள் வந்து பார்த்தோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோஸ். ஓகேங்களா? சரி, ஓகே. உங்கள்கிட்ட ஒரு கேள்விகள் வந்து கேட்குறேன். வேற்றுமை உறுப்புகள் ஓகே இல்லையா? ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வேற்றுமை உறுப்பு ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.